Hi friends, welcome Sri Vlog channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சத்தான அரிசி மாவு உருண்டை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ஐட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்வீட் இது கொடுக்கலாம். நீங்கள் செஞ்சு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம்.
அரிசி மாவு உருண்டை செய்ய தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா அரிசியை நல்லா ஊற வச்சு வெயிலில் காய வச்சு மாவு அரைச்சி எடுத்திருக்கோம். வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் நல்லா பொடியாக தட்டி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை கொஞ்சம், நெய் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் கொஞ்சம், ஏலக்காய் ஒரு 4 நுணுக்கி எடுத்துக்கேன். 1/4 டம்ளர் தண்ணி. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தண்ணி எதுக்கு எடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லத்தை வந்து பாகு எடுக்க போகிறோம், அதுக்கு தான். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை போட்டுடலாம். இப்போ வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரையட்டும். இந்த அரிசி மாவு உருண்டை பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து வேர்க்கடலை, கொப்பரை தேங்காய் இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் நார்மலாக கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டையில் வந்து கொடுத்தீங்கன்னா எல்லா இதுவுமே வந்து அவங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெல்லம் கரையட்டும். நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கன்னா பாகு வந்து சீக்கிரம் வந்துடும்.
இப்போ
இதில் பார்த்தீங்கன்னா நான் கருப்பட்டியும் ஒரு 2 துண்டு போட்டுடுறேன். ஏன்னா வெல்லத்தோட கருப்பட்டி வெல்லமும் சேர்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்து. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா திக்கவும் ஆயிடுச்சு, ஸ்மெல்லே வருது. இப்போ ஆல்ரெடி நான் கொஞ்சம் பாகு விட்டு பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றிட்டு பாகு எடுத்து பார்க்கலாம். நம்ம அதிரசத்துக்கெலாம் எடுக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இது கொஞ்சம் திக்காக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இது நீங்கள் ரொம்ப பாகுலாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் இல்லை. கொஞ்சம் மாவு வந்து நம்ம உருண்டை கெட்டியாக வர்றதுக்காக நம்ம கொஞ்சம் பாகு எடுக்கிறோம், அவ்வளோதான். இல்லைன்னா என்னென்னா தண்ணியாக நீர்த்து போகிற மாதிரி ஆகிடும். இப்போ அகெயின் தண்ணியில் நம்ம பாகு விட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டை வரணும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகட்டும். இந்த உருண்டை பார்த்திங்கன்னா ஆந்திராலலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்த பிறந்து அவங்க வந்து குழந்தையை தூக்கிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு ரிட்டர்ன் வரப்போ இந்த உருண்டையை கம்பல்சரி செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க. இது வந்து பார்க்க யாராச்சும் குழந்தையெல்லாம் பார்க்க வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக. இது ரொம்ப ஃபேமஸ் உருண்டை, ஹெல்த்தியும் வேறு ரொம்ப. இப்போ அதே பிளேட்லேயே நீங்கள் எடுத்து விட்டுக்குங்க. பாகு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து மாவு போட்டுடலாம் நம்ம. இப்போது எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். நல்லா இந்த மாதிரி தீ வந்து கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு நல்லா இது பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது இதில் வந்து 2 ஸ்பூன் நெய் போட்டுருங்க. எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை போட்டுடலாம். வறுத்த வேர்க்கடலையை கட் பண்ணி வச்சுருக்க கொப்பரை தேங்காய் இப்போ போட்டு நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு உருண்டையை பிடிச்சி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனோடனே எடுத்து சாப்பிட்லாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். ஸோ ரொம்ப ஈஸி தான் செய்கிறதுக்கு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான இதுவும் வேறு. குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும், விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஓரளவுக்கு ஆறிடுச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிடலாம்.
கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் கூட போதும். கொஞ்சம் கையில் வேணால் எண்ணெய் வேணால் தடவிக்குங்க, இல்லை நெய் வேணால் தடவிக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி உருண்டையை பிடிச்சிக்கலாம். இது நல்லா ஷேப்பு வரணும்லாம் இல்லை, நீங்கள் ஓரளவுக்கு அப்படியே உருண்டை பிடிச்சிங்கனாலே போதும். இந்த மாதிரி நெய்யை தடவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சின்ன உருண்டை வேணும்னா சின்னது பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். சுவையான அரிசி மாவு உருண்டை ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உருண்டை இது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது.